இன்றைக்கி நம்ம கிச்சனில் அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த பூரணம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் அளவு அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் 1 கப் அளவு அரிசி மாவு போட்டுக்கோங்க. நம்ம போடக்கூடிய 1 கப் அளவு அரிசி மாவை பாதி பாதியாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா நல்லா முழுமையாக கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி முழுமையாக எல்லாம் வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இதை வந்து கை பொறுக்க சூடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா பிசையலாம். ரொம்ப சூடாக இருக்கும், அந்த நேரத்தில் பிசைய வேணாம். ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். இப்போ ஆறி கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு பிளேட்லேயோ இல்லை சப்பாத்தி கட்டையிலையோ போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைங்க. ரொம்பலாம் அழுத்தி பிசைய தேவையில்ல, லைட்டாக சும்மா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி முழுமையாக ஒரு பால் ஷேப்புக்கு உருட்டி வச்சா போதும். இந்த மாதிரி முழுமையாக எல்லாத்தையுமே உருட்டிட்டு ஒரு பால் ஷேப்புக்கு நம்ம உருட்டி வச்சிடலாம். அடுத்ததான் நம்ம செய்யக்கூடிய ஸ்டஃபிங், அதாவது பூரணம் வந்து அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு மிக்சி ஜார் எடுத்து இதில் வந்து அரை கப்பளவு வேர்க்கடலை போட்டாச்சு. வேர்க்கடலை போட்டதுக்கப்புறம் அரை கப்பளவு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதில் 2 ஏலக்காய் போட்டு மிக்சியை வந்து லைட்டாக கிரில் பண்ணி கிரில் பண்ணி அரைங்க. ஏன்னா வந்து வேர்க்கடலை இருக்கிறதுனால ரொம்ப ஒரே ஃபோர்ஸில் அடித்தோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதனால நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக நல்லா டக்குன்னு அடுப்பு பக்கமே போகாமல் ரொம்பவே டேஸ்டான அதே நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய அந்த பூரணம் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து லைட்டாக கையில் பிணைஞ்சு பார்த்துட்டு நம்ம இப்படி கையில் பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. இது டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சும்மா கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த மாதிரி மாடலில் அச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எப்படி அச்சு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. லைட்டாக அதில் வந்து நடுவில் வந்து நெய் தடவிட்டு அமுக்கணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி முழுமையாக சூப்பராக பூரி ஷேப்புக்கு வந்துடும். அடுத்ததாக இது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை இந்த பூரி அச்சு மேலே வச்சிடலாம். அச்சு வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங், அதாவது பூரணம், அதை இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி உருட்டி வச்சுட்டு லைட்டாக வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு அழுத்தாதீங்க. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டான சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் நிறையாவே இருக்குது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு, கஷ்டமே இல்லாமல் செஞ்சிடலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இது வந்து இட்லி சட்டியில் நல்லா ஆவியில் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு வெந்துடும். இனிமேல் கொழுக்கட்டை செய்கிறதுனா இந்த மாதிரி சூப்பரான ஸ்டஃபிங்கோட ரொம்பவே சிம்பிளாகவும் அதே நேரத்தில் அதிகம் நேரம் அடுப்பு பக்கமே நிற்காம டக்குன்னு இந்த மாதிரி சூப்பரான ஸ்டஃபிங்கோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.